கணவனுக்கும் மனைவிக்கும் இடையே கடுமையான சண்டை, வாக்குவாதம் முற்றிவிட்டது. நீ எல்லாம் இருந்து என்ன ஆகப் போகிறது, ஒரு வேலைக்கும் லாய்க்கில்லாம இருப்பதை விட ஒளிந்து தொலை என்று ஆவேசமாக திட்டிவிட்டு அலுவலகத்துக்கு சென்று விட்டார். இத்தனைக்கும் இருவரும் காதல் மணம் புரிந்தவர்கள், ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து செல்லக்கூடியவர்கள்தான். கணவனின் மனக்குழப்பம் அப்படி பேச வைத்து விட்டது. வீட்டில் நடக்க இருக்கும் விபரீதம் புரியாமல் அவர் பணியில் ஆழ்ந்து விட்டார். மாலையில் வீடு திரும்பிய போது தெருவில் இருக்கும் சிறுவர்கள் வீட்டு வாசலில் அமர்ந்து மண்ணை கொட்டி விளையாடி கொண்டிருந்தனர். வீட்டு கதவு ஆவென திறந்து கிடந்தது. வீட்டில் இருக்கும் நாய்க்கூண்டு காலியாக இருந்தது. திகைப்போடு வீட்டுக்குள் நுழைந்தால் கலேபரம் நிகழ்ந்ததற்கான அறிகுறிகள் தென்பட்டன. தொலைக்காட்சியில் கார்ட்டூன் நிகழ்ச்சி சத்தமாக அலறிக் கொண்டிருந்தது. விளக்கு ஒன்று கீழே தள்ளிவிடப்பட்டிருந்தது. தரை விரிப்பு ஒரு சுவரின் அருகே ஒழுங்கின்றி கிடந்தது. அறை முழுவதிலும் விளையாட்டு பொம்மைகளும் பல்வேறுபட்ட துணிகளும் இறைந்து கிடந்தன. சமையலறைக்குள் மெதுவாக எட்டி பார்த்தார். சாமான் கழுவும் தொட்டியில் பாத்திரங்கள் நிறைந்திருந்தன. மேடையில் காலை சிற்றுண்டி சிந்தி கிடந்தது. குளிரூட்டும் பெட்டியின் கதவு அகலமாக திறந்திருந்தது. அதில் இருந்த நாய்க்கான உணவு தரையில் சிந்தி இருந்தது. மேஜையின் அடியில் ஓர் உடைந்த கண்ணாடி தம்ளர் இருந்தது. பின் கதவின் அருகில் ஒரு மணல் மேடு காணப்பட்டது. ஏதோ நடந்திருக்கிறது. மதிய உணவு வேலைக்கு முன்பே தன் மனைவிக்கு ஆபத்து ஏற்பட்டிருக்கிறது என்று உள்மனம் சொன்னது. கணவருக்கு படபடப்பு அதிகமானது. ஹாலை ஒட்டி இருந்த குளியலறையை நோக்கி திரும்ப அங்கும் அதிர்ச்சி காட்சிகள். உள்ளே தண்ணீர் சொட்டும் சத்தம் நிசப்தத்தை மேலும் திகிலாக்கியது. கதவை தாண்டி வெளியே வந்து தண்ணீர் குட்டை போல தேங்கி கிடந்தது. ஈரத்துண்டுகளும் தண்ணீரில் ஊறி போயிருந்த சோப்பு கட்டியும் மேலும் பல விளையாட்டு பொம்மைகளும் குளியலறை தரை முழுவதும் சிதறி கிடந்ததை கண்டார். மைல் கணக்கில் நீளமான டாய்லெட் காகிதம் ஓரத்தில் குவியலாக கிடந்தது. கண்ணாடியின் மீதும் சுவர்கள் மீதும் பற்பசை பூசப்பட்டிருந்தது. டாடி என்ற குரல் கேட்டு திடுக்கிட்ட கணவர் தனது 1.5 வயது மகன் பேஸ்டை பிதுக்கி விளையாடிக் கொண்டிருப்பதை கணித்து அவனை அவசரமாக தூக்கி ஆழ்ந்த முத்தம் கொடுத்து அணைத்துக் கொண்டார். கண்களில் நீர் பொங்கியது. மனைவிக்கு ஏதேனும் ஆபத்து நேர்ந்திருக்குமோ என்ற பீதியுடன் அவளை தேடினார். படுக்கை அறையை நோக்கி பார்வை திரும்ப அவசரமாக அதன் கதவை திறந்தார். உள்ளே முதுகுக்கு தலையணை கொடுத்து ஒய்யாரமாக சாய்ந்திருந்த அவரது மனைவி ஏதோ ஒரு புத்தகத்தை படித்துக் கொண்டிருப்பதை பார்த்தார். ஸ்வீட்டி என்றார் உலர்ந்த நாக்குடன். அவரை பார்த்து புன்னகை புரிந்த மனைவி, எப்போ வந்தீங்க என்று கேட்டார். அதிர்ச்சியிலிருந்து மீளாத கணவர், இன்று வீட்டில் என்னதான் நடந்தது என்று கேட்டார். மறுபடியும் சிரித்த மனைவி, வீட்டுல என்னதான் வெட்டி முறிச்சியோ என்று அலுவலகம் முடிந்து வந்தவுடன் நீங்கள் கேட்பது வழக்கம். இன்று ஒன்றும் வெட்டி முறிக்கவில்லை, அதுதான் நடந்திருக்கிறது என்று கூறினாள்.
செல்லாத காசிலும் செப்பு இருக்கும் என்பார்கள். யாரையும் குறைத்து மதிப்பிடக்கூடாது. இயல்பாக சில விஷயங்கள் நடந்து கொண்டிருப்பதாலேயே அவற்றை கணக்கில் எடுத்துக்கொள்ளாத குணத்தை மாற்றிக்கொள்ளுங்கள். உங்கள் இறுதி ஊர்வலத்திற்கு பின் ஒரு சில மணி நேரங்களில் அழுக்குரல்கள் முழுமையாக அடங்கியிருக்கும். அடுத்த வேளை உணவுக்கு ஆர்டர்கள் ஹோட்டலுக்கு சென்றிருக்கும். பேரன் பேத்திகள் ஓடிப்பிடித்து விளையாடி கொண்டிருக்க வந்த கூட்டத்தில் ஒரு இளம் பெண்ணும் ஆணும் காதல் புன்னகையுடன் பரஸ்பரம் போன் நம்பர்களை மாற்றிக்கொள்வர். படுக்க போகும் முன் காலார நடந்து வரலாம் என சில ஆண்கள் தேநீர் கடை வரை சென்றிருப்பர். சாப்பிட்ட இலைகளையும் குப்பைகளையும் இன்னும் கொஞ்சம் தள்ளி கொட்டியிருக்கலாம் என உங்கள் பக்கத்து வீட்டுக்காரர் மனதுக்குள் பொறுமிக் கொண்டிருப்பார். ஒரு அவசர சூழ்நிலையால் நேரில் வர இயலவில்லை என உறவினர் ஒருவர் உங்கள் மகளிடம் போனில் பேசுவார். மறுநாள் விருந்தில் கறியில் காரம் போதவில்லை என ஓரிருவர் குறைப்பட்டுக் கொள்வார். எலும்பை நீக்கி கறியை மட்டும் குழந்தைக்கு ஒரு அம்மா ஊட்டி கொண்டிருப்பார். இத்தனை தூரம் வந்தாச்சு, போற வழியில அங்கேயும் பார்த்து விட்டு போலாமா என வெளியூர் உறவுகள் சுற்றுலா திட்டங்கள் ரகசியமாய் வைத்திருப்பர். தன்னுடைய பங்குக்கு மேல் சில நூறு ரூபாய்கள் அதிகமாக செலவாகி விட்டதென ஒரு பங்காளி கணக்கிட்டு நொந்து கொண்டிருப்பார். கூட்டம் மெல்ல மெல்லமாய் கரையத் தொடங்கும். அடுத்து வரும் நாட்களில் நீங்கள் இறந்ததே தெரியாமல் உங்கள் தொலைபேசிக்கு சில அழைப்புகள் வரக்கூடும். உங்கள் அலுவலகம் உங்கள் இடத்துக்கு வேறொருவரை அவசரமாக தேடத் துவங்கியிருக்கும். ஒரு வாரம் கழிந்து உங்கள் இறப்பு செய்தி கேள்விப்பட்டு உங்கள் கடைசி பதிவு என்னவென ஆர்வம் கலந்த சோகத்தோடு சில பேஸ்புக் நண்பர்கள் தேடக்கூடும். 2 வாரங்களில் உங்கள் மகன் மகளின் எமர்ஜென்சி லீவு முடிந்து பணிக்கு திரும்பி விடுவர். ஒரு மாத முடிவில் உங்கள் வாழ்க்கை துணை டிவியில் வரும் ஏதோ ஒரு நகைச்சுவை காட்சிக்கு சிரிப்பார். அடுத்து வரும் மாதங்களில் உங்கள் நெருங்கிய உறவுகள் மீண்டும் சினிமாவுக்கும் பீச்சுக்கும் சகஜமாய் செல்ல துவங்கியிருப்பர். அத்தனை பேரின் உலகமும் எப்போதும் போல் மிக இயல்பாக இயங்கிக் கொண்டிருக்கும். ஒரு பெரிய ஆலமரத்தின் இலை ஒன்று வாடி உதிர்ந்ததற்கும் நீங்கள் வாழ்ந்து மறைந்ததற்கும் எல்லளவும் வித்தியாசம் இல்லாதது போல அத்தனையுமே சுலபமாய் வேகமாய் எந்த சலனமுமின்றி நடக்கும். மழை பெய்யும், தேர்தல் வரும், பேருந்துகளில் கூட்டம் வழக்கம் போலவே இருக்கும். ஒரு நடிகைக்கு திருமணமாகும், திருவிழா வரும், உலகக்கோப்பை கிரிக்கெட் திட்டமிட்டபடி நடக்கும், வண்ண வண்ணமாய் பூக்கள் பூக்கும், உங்கள் செல்ல பூனை அடுத்த குட்டி ஈனும். நீங்களே வியக்கும் வேகத்தில் இந்த உலகத்தால் நீங்கள் மறக்கப்படுவீர்கள். இதற்கிடையில் உங்கள் முதல் வருட திதி கொடுத்தல் மட்டும் மிக சிரத்தையாக நடக்கும். கண்மூடி திறக்கும் நொடியில் வருடங்கள் பல ஓடியிருக்கும். உங்களை பற்றி பேச யாருக்கும் எதுவுமே இருக்காது. என்றாவது ஒரு நாள் பழைய புகைப்படங்களை பார்க்கையில் மட்டும் உங்கள் வாரிசுகளில் ஒருவர் உங்களை நினைவு கொள்ளக்கூடும். உங்கள் ஊரில் நீங்கள் நெருங்கி பழகிய ஆயிரம் ஆயிரம் பேர்களில் யாரோ ஒருவர் மட்டும் நீங்கள் இருந்ததாய் அபூர்வமாய் உங்களை பற்றி யாரிடமோ பேசக்கூடும். மறுபிறவி உண்மை என்றால் நீங்கள் மட்டும் வேறெங்கேயோ வேறு எவராகவோ வாழ்ந்து கொண்டிருக்க கூடும்.
மற்றபடி நீங்கள் எதுவுமே இல்லாமல் ஆகி பேரிருள் மூழ்கி பல பத்தாண்டுகள் ஆகியிருக்கும். இப்போது சொல்லுங்கள், உங்களை இத்தனை சீக்கிரம் மறக்க காத்திருக்கும் மனிதர்களில் யாரை திருப்திப்படுத்த இன்று இப்போது இவ்வளவு பதற்றமாய் ஓடிக்கொண்டிருக்கிறீர்கள்? உங்கள் வாழ்க்கை. நீங்கள் யாரையும் திருப்திப்படுத்த தேவையில்லை. யாரும் உங்களை திருப்திப்படுத்த போவதும் இல்லை. வாழுங்கள், உங்களுக்காகவும் வாழுங்கள். எதற்கெடுத்தாலும் கோபப்படும் குணம் சிலருக்கு உண்டு. அவர்களால் மற்றவர்கள் செய்யக்கூடிய ஒரு சின்ன தவறை கூட ஏற்றுக்கொள்ள முடியாது, மன்னிக்கவும் முடியாது. கோபம் தலைக்கு ஏறி பட்டாசு போல படபடவென்று வெடித்து தள்ளி விடுவார்கள். பிறகு சற்று நேரம் கழித்து அமைதியான பிறகு கோபப்பட்டதை நினைத்து வருத்தப்படுவார்கள். இது போன்று நீங்களும் இருக்கிறீர்களா? அப்போ இந்த கதையை கேளுங்கள். ஒரு துறவு எதற்குமே கோபப்படாமல் இருந்தாராம். அவர் யார் என்ன கூறினாலும் அவமானப்படுத்தினாலும் கோபப்படாமல் இருப்பாராம். இதை பார்த்தவர்களுக்கு ஒரே குழப்பம். எப்படி என்ன நடந்தாலும் இவருக்கு கோபமே வருவதில்லை என்று ஆச்சரியமாக இருந்தது. அதை பற்றி ஒரு நாள் அந்த துறவியிடமே கேட்டுவிட்டனர். அதற்கு அந்த துறவி கூறியது, ஒரு முறை ஒரு ஏரியில் காலியான படகில் அமர்ந்து தியானம் செய்து கொண்டிருந்தேன். அப்படி ஆழ்ந்த தியானத்தில் இருக்கும்போது நான் அமர்ந்து இருந்த படகை வந்து ஒரு படகு முட்டியது. இதனால் கடும் கோபத்துடன் யார் நாம் அமர்ந்திருக்கும் படகை முட்டியது என்று பார்த்தால் அது ஒரு வெற்று படகு. காற்றுக்கு அசைந்து வந்து மோதியிருக்கிறது. அப்போதுதான் புரிந்தது, என்னுடைய கோபத்தை அந்த வெற்று படகிடம் காட்டி என்ன பயன் இருக்க போகிறது? யாராவது என்னிடம் கோபப்படும் போதும் எனக்கு அந்த வெற்று படகுதான் ஞாபகத்திற்கு வரும். இவர்களும் அது போலவே ஒரு வெற்று படகுதான் என்று எண்ணி கோபப்படாமல் நகர்ந்து சென்று விடுவேன் என்று கூறினாராம். இதுபோல்தான் நம் வாழ்க்கையிலும் நம்மை யாரேனும் கோபப்படுத்தினாலும் சரி, இல்லை நம்மிடம் யாரும் கோபப்பட்டாலும் சரி, அவர்களையும் காலி படகாகவே எண்ணி அமைதியாக வந்து விடுங்கள். அதுவே கோபத்தை கட்டுப்படுத்தி நம் மனதை அமைதியாகவும் மகிழ்ச்சியாகவும் வைத்துக் கொள்வதற்கான வழியாகும். கோபப்படுவது என்பது நம்மை அழிப்பது மட்டுமின்றி நம்மை சுற்றியிருப்போருடனான நல்லுறவையும் அழித்துவிடும். எனவே முடிந்த அளவு கோபப்படுவதை கட்டுப்படுத்தி அனைவரிடமும் புன்முறுவல் பூத்த முகத்துடன் இருப்பது நம்மை சுற்றி நல்ல பாசிட்டிவான சூழலை உருவாக்கும். நீங்களும் முயற்சித்து பாருங்களேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். மறக்காம லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.